நீல திமிங்கலத்தில் மிகப்பெரியது அட்லாண்டிக் கடலிலே உள்ள நீல திமிங்கலம்தான். 70 அடி முதல் 100 அடி வரை நீளமானதாக அது இருக்கும். அவற்றின் எடை 33 யானைகளின் எடைக்கு சமம், 1,20,000 கிலோ. அவற்றின் இதயம் ஒரு சிறிய காரின் அளவானது. ஒரு நாளைக்கு 8000 கிலோ கிரில் வகை மீனை உண்ணும். இதனுடைய குரல் தான் உலகத்திலேயே அதிக சப்தம் வாய்ந்தது, 140 டெசிபல் அளவு. 1926ஆம் ஆண்டு அவற்றினுடைய எண்ணிக்கை 1,25,000 இருந்தது. இவற்றை மனிதன் வேட்டையாடியே அழித்து விட்டான். இப்பொழுது வெறும் 3000 மட்டுமே மிஞ்சியுள்ளது. இது மரணம் அடையும் பொழுது என்ன நடைபெறுகிறது? தனக்கு மரணம் வரப்போகிறது என்பதை அந்த மிருகம் அறிந்தவுடன் தான் பொதுவாக வசிக்கும் இடத்தை விட்டு நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்யும். கடைசி முறையாக தன்னுடைய முழு பலத்தையும் கூட்டி மேலே எழும்பி குதித்து அப்படியே மரித்து போய்விடும். இதன் உடல் உடனே கடலின் அடித்தளத்தை நோக்கி சென்று விடுகிறது. முதலாவது அந்த பகுதியில் உள்ள சுறா மீன்கள் இந்த நீல திமிங்கலத்தின் உடலை சாப்பிடும். சில நாட்களுக்கு பின் மீதம் இருக்கும் தசைகளை அங்கே உள்ள சிறிய புழுக்கள் இரையாக எடுத்துக்கொள்ளும். பின்னர் சாம்பி புழுக்கள் அந்த திமிங்கலத்தின் எலும்பு பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக உணவாக எடுத்துக்கொள்ளும். இதில் உள்ள கொழுப்புச் சத்தையும் புரதச்சத்தையும் மற்றும் சில சிறிய உயிரினங்கள் எடுத்துக்கொள்ளும். அந்த எலும்புகளின் எஞ்சிய பகுதி மக்கி கடல் தாவரங்களுக்கு உரமாக மாறுகிறது. இவை யாவும் நடைபெற சுமார் 100 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த நீல திமிங்கலம் மரித்த பின்னும் 43 வகையான பிராணிகளுக்கு மற்றும் ஆயிரக்கணக்கான நுண்ணுயிர்களுக்கு உணவாகிறது. இவை யாவும் நமக்கு வெளிப்படுத்துவது என்ன? இந்த உலகத்தை உண்டாக்கிய தேவாதி தேவனுடைய ஞானமே. உலகத்திலே அவர் படைத்த எதுவுமே வீணான படைப்புகள் அல்ல. அத்தனை படைப்புகளுக்கும் ஒரு அர்த்தம், ஒரு நோக்கம் இருக்கிறது. இயற்கையின் ஒவ்வொரு பகுதியுமே தேவாதி தேவனுடைய மகத்துவமான ஞானத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த திமிங்கலத்தை குறித்துதான் வேத புத்தகத்தில் சமுத்திரத்தில் விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. திமிங்கலங்களுக்கு மட்டுமல்ல, தேவன் படைத்த மனுக்குலத்திற்கும் ஒரு மகிமையான திட்டத்தையும் நோக்கத்தையும் தேவன் வைத்திருக்கிறார். அதுதான் என்றென்றும் அவரோடு நித்தியமாய் வாழும் ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை குறித்த நம்பிக்கை உங்களுக்கு உண்டா? அந்த அழியாத வாழ்வை பெற்றுக்கொள்ள வழி தெரியுமா? அந்த வாழ்க்கைக்காக நாம் ஆயத்தப்படுவோமா?